ஐந்து கரத்தோனை போற்று ஆனை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயகப் பெருமானை போற்று குருவேஸ்வரன் இணையத்தாள இணை விதைகளுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பயிற்சிக்கான ராசி பலன் கன்னி ராசிக்கு சனிப்பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வேறு மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டு பயிற்சி ஆகி மீனத்துக்கு போகிறாரு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ காலம் அங்கே இருப்பார் ஒரு தோராயமாக இருக்கிறதுலையே ஒம்பது கிரகங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பி டிலேடு ஒரு ராசிக்குள்ளே அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் அப்போ ஏற்பட்ட சனி பகவான் மீனத்தில் நின்று உங்களோட ராசியில் பார்க்க போகிறார் இது எப்படி இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனைக்குரிய ஒரு காலம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் யாருக்கும் கட்டுப்படாமல் எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தையும் துணிச்சலையும் இந்த சனி பகவான் தருவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இது ப்ளஸாக மைனஸா அப்படின்றத அதை நம்ம எங்கே இதை அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து சனி பகவானோட பார்வை வந்து பார்த்திங்கனாக்கா பாக்கியஸ்தானத்துக்கு இருக்குது அப்போ நமக்கு முயற்சிகள் அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதாக கைக்கு வரதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு பத்து வாட்டி முயற்சி பண்ணால் அதோட சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் வண்டி வீடு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் தாயார் மற்றும் தந்தையாரோட உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு ஒரு சில பேருக்கு எல்லாருக்கும் அது காமன் கிடையாது ஒரு சில பேருக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஆனால் இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தரத்துக்கு வாய்ப்பு உண்டு நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போனட்ல இருக்கிறவங்க வேற ஏதாவது புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நன்மையே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் இதுல நிறைய இருக்கு வருமானம் நல்லா இருக்கும் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு மேனேஜபிள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எது எதிர்பார்க்கலாம் தொழில் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் விரிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி காலத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த பயிற்சியில் உங்களுக்கு வந்து அஷ்டமஜினியாக ஆகும் போகுது அதாவது கன்னிக்கு வந்து அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரக்கூடிய சனி பயிற்சி அஷ்டம சனியாக ஆகும் அப்போ இங்கேருந்தே நம்ம ஃபினான்ஷியல் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் இனி எதிர் காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கூடுதலாகவே இருப்போம் எப்போவுமே கன்னி ராசி அப்படி லக்னம் அப்படின்னு வந்துருச்சு அப்படினால இஎம்ஐ அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தில் டிஃபால்ட்டு அப்படின்னு சொல்லுவோம் கடன் நோய் இந்த ரெண்டு விஷயம் அந்த கன்னி ராசி கண்ணீர் லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே அங்கே டிஃபால்ட்டாக இருக்கும் அப்போ இந்த பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதுசாக கடன் வாங்கிறதோ அல்லது கடனை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு போகிற மாதிரி எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு அப்போ இந்த செ இங்கே நாம் அப்போ பாருங்கள் அடுத்ததாக வரக்கூடிய அஷ்டமச்சனிக்கான பலன்களை நம்ம இங்கேருந்தே ஸ்டடி பண்ணிக்கிறோம் அப்போ இங்கேருந்தே நீங்கள் ஃபினான்ஷியல் விஷயத்தில் தேவையில்லாத விஷயங்களில் கவனமாக கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இப்போக்கும் இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனியும் பாதிக்காது அடுத்தது அஷ்டம சனியும் உங்களை பெரிய அளவில் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்க முடியும் ஸோ இப்போ இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி அடுத்தது அஷ்டமத்துக்கு வரும்போதும் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட டைட்டை கொடுக்கும் அப்போ நீங்கள் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்போ இந்த ஏழில் இருக்க சனி தொடர் பாதிப்புகளை இந்த ரெண்டரை வருஷமும் கொடுக்குமா அப்படின்னா இல்லை ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிரமம் அதிகம் ஒரு வருஷம் அதுக்கப்புறம் என்ன ஆகும் மீதி ஒன்றரை வருஷம் நல்லது செய்யுமா அப்படின்னா செகண்ட் ஆஃப் செகண்ட் ஒன்றரை வருஷம் அதாவது இந்த உள்ள வந்து ஒரு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் குரு பயிற்சி வரும் குரு பயிற்சி வரும்போது கடகத்துக்கு குரு வரும்போது அவரோட பாக்கிய ஸ்தானத்தை அவரே பார்ப்பார் அப்போ ஒன்பதாம் வீட்டை அவரே பார்க்கும்போது அப்போ இந்த சனியோட தாக்கம் உங்களுக்கு குறையும் ஸோ அப்போ இப்போ இந்த ஒன் இயர் மட்டும்தான் கொஞ்சம் டஃப் பீரியட் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ ஸோ நீங்கள் அடுத்தது பயிற்சி மறுபடியும் அந்த உள்ளே போகும்போது அந்த ரெண்டரை வருஷ காலங்கள் அஷ்டம வரதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது அது அதுக்கு முன்னாடியே நம்ம பிரிகேஷனாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கவனமாக இருந்துவிட்டோம் அப்படின்னா சூப்பராக இந்த சனிப்பயிற்சியை உங்களுக்கு நல்லதாக செய்யும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கலாம் அதே மாதிரி அடுத்தது வரக்கூடிய சனிப்பயிற்சியும் மிக நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத ஃபினான்ஷியல் இசுஷன் மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் மாற்று கருத்து இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய அமைகிறேன் நன்றி